மிக பிரம்மாண்டமாக ஒவ்வொருவருமே மிக பிரம்மாண்டமாக அதி அற்புதமாக ஆனந்த கோடி சக்தியாக எல்லாருமே கோடீஸ்வரன் ஆக முடியும். ரொம்ப சிறப்பாக ஒரு சிறிய விஷயம் ஒன்று சொல்கிறேன். ஒரு சின்ன விஷயம், இது செஞ்சால் போதும், உங்களுக்கு பணம் வந்துடும். மகிழ்ச்சி என்பது மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். பணக்காரர் ஆவதற்கு முன்னாலே பணக்காரருக்கான மனநிலையை உருவாக்குவது ரொம்ப முக்கியம். அந்த பணக்காரருக்கான மனநிலைமை அப்படிங்கிறது கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழக்கூடியதிலிருந்து துவங்குகிறது. உங்களுடைய துணையோடு கணவன் மனைவி என்கிற இணையர் இருவரும் ஓரிடத்திலே நீங்கள் உறங்கினீர்கள் என்றால் நல்ல தம்பதிகளாகவும் இருப்பீர்கள், செல்வ வளம் உங்களுக்கு உண்டாகும். கணவன் மனைவி தனித்தனியாக பிரிந்து உறங்கினால் எங்கேயோ ஒரு ஆளாக அங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தர்னு தூங்குனீங்கன்னா, சண்டை போட்டுக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டு உறங்குனீங்க அப்படின்னா ஒரு நிம்மதியான தூக்கமும் இருக்காது. மைண்டில் இருக்கக்கூடிய நியூரான்ஸினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியும், அந்த நியூரான் எப்பயுமே வந்து உங்களுடைய மைண்டில் இருக்கக்கூடிய நியூரான் கூட்டங்கள் என்ன செய்யும்னா, பழைய செல்கள் மரணமாகி போயிடும், புதிய செல்கள் எல்லாமே புதிய புதிய விஷயங்களை நீங்கள் செய்தால் அது ஆக்டிவாக இருக்கும். பழைய செயல்களை ஒரே மாதிரி செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா அது ஆக்டிவாக இருக்கவே இருக்காது. அப்போ பிரெயின் ஆக்ஷனுக்கு இருக்கணும்னா பிரெயினுக்கு தீனி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், புதிய புதிய விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ புதிய புதிய விஷயங்களை நீங்கள் கொடுக்கணும்னா மைண்டு முதல்ல ரிலாக்ஸாக இருக்கணும். மைண்டு ரிலாக்ஸாக இருக்கணும்னா இரவு தூங்குறது நல்லா இருக்கணும். திருமணம் ஆனவர்களுக்கு நான் சொல்வது பொருந்தும், கணவன் மனைவியாக வாழக்கூடியவர்களுக்கு பொருந்தும். சில பேர் கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்வீங்க, சில பேர் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டீங்க, அவங்களுக்கு நான் சொல்றது பொருந்தாது. திருமணமாகி கணவன் மனைவியாக வாழக்கூடியவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய இப்போது சொல்லக்கூடிய செல்வ வள வசிய ஆகர்ஷண எனர்ஜியான விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தும். ஒரு நிம்மதியான இரவு தூக்கம்தான் நம்ம ஒட்டுமொத்த வாழ்க்கையினுடைய நல்வாழ்வுக்கு இன்றியமையாத மிக சிறப்பான ஒரு விஷயம். துணையோடு படுக்கையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய பாக்கியம், துணையோடு அருகருகே நீங்கள் தூங்கக்கூடிய ஒரு நிலைமை உங்களுக்கு இருந்தால், அதை ஏன் பெரிய விஷயமா அது ஒரு பாக்கியம்னு சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு நாய்க்குட்டியை கட்டிப்பிடிச்சு தூங்குறாங்க, பிள்ளைகளை பக்கத்துல படுக்க வச்சு தூங்குறாங்க, புருஷனை பக்கத்துல படுக்க வச்சுக்கிட்டு உறங்குறாங்களான்னா அது இல்லை. கணவன் மனைவி இருவரும் உறங்குவது என்பது இப்போது ரொம்ப ரொம்ப குறைஞ்சு வருகிறது. அதிக ஆனந்தத்தை தருவது கணவன் மனைவி இருவரும் அருகருகே படுத்து உறங்குவது. ஆமாம், மிக மிக உண்மையாக நான் சொல்லுகிறேன், வாழ்க்கை துணையுடன் நீங்கள் உறங்க வேண்டும். வெளிப்படையான உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு உங்களுடைய மனதில் தோன்றுவதை எப்போதும் உங்கள் கணவன் மனைவியிடம் ஓப்பன் மைண்டடா எதையுமே நீங்கள் சொல்ல வேண்டுமா? இருவரும் ஒன்றாக உறங்குங்கள். உடலினுடைய நெருக்கத்தை தாண்டி கணவன் மனைவி ஓரிடத்தில் படுத்து உறங்கும் போது உடல் நெருக்கமாக இருக்கிறதே, தேகம் ஒட்டுகிறதே, தேக சம்பந்தம் உண்டாகுமா? தேக சம்பந்தத்திற்காக அருகருகே நான் தூங்க சொல்றேனா? இல்லை. உடல் நெருக்கத்தை தாண்டி பல நன்மைகள் இருக்கு. உடலும் உடலும் நெருங்குவது மட்டும்தான் திருமணமா? இல்லை.
மனதால், உடலால், ஆத்மாவால் ஒன்று கூடுவது அதுதான் திருமணம். நீங்க வந்து கல்யாணம் பண்ணி தேகமும் தேகமும் அருகில் இருக்கணுங்கிற நோக்கத்துக்காக சொல்லலை. உங்கள் துணையுடன் நீங்கள் நெருக்கமாக உறங்கினீர்கள் என்றால் ஆரோக்கியம் கிடைக்கும், ஆகர்ஷண செல்வ வசியம் உங்களுக்கு கிடைக்கும், மிக சிறந்த அற்புதமான வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும், உறவு மேம்படும். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ரங்கங்கள் எல்லாம் வெளிரங்கமாக மாறும். எல்லாத்தையும் தனக்குள்ளே போட்டு பூட்டி வச்சுக்கிட்டா அது அந்தரங்கம். கணவன்கிட்டயோ மனைவி கிட்டேயோ ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அது வந்து வெளிரங்கம். மன ஆரோக்கியம் கிடைக்கும். மன ஆரோக்கியம் கிடைச்சுன்னா மைண்டு ஸ்டிமுலேஷன், மைண்ட் ஆக்டிவேஷன் இதெல்லாம் இருந்தால் உங்கள் மைண்டை பிரிது ஒரு நபர் வேறு ஒரு நபர் ஹேக் பண்ண முடியாது. இப்போ உங்கள் பிரச்சனை என்னென்னா ஆஃபீஸ்லையோ அல்லது பார்ட்னர்ஷிப்பில் நீங்கள் தொழில் பண்ணும்போதோ இண்டிவிஜுவலாக தொழில் பண்ணும்போதோ உங்கள் வேலை இடங்களுக்கோ தொழிலிடங்களுக்கோ நீங்கள் போகும்போது உங்கள் மைண்டை வேற யாராவது ஹேக் பண்ணி உங்கள் மைண்டுக்குள்ளே வேற யாரோடையாவது தாட் வந்து நுழைஞ்சிருது. இன்னொரு நபரை பற்றியே யோசிக்கிறீர்கள், யாராவது உங்களை டென்ஷன் பண்ணி அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்கள் மைண்டை ஹேக் பண்ணி அவர் எடுத்துட்டாரு, அவரோட கண்ட்ரோலுக்கு நீங்கள் போயிட்டீங்க, அவரை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் மைண்டு ஹேக்கிங்கே ஆகக்கூடாது, உணர்ச்சி வசப்படவே கூடாதுன்னா உங்களுடைய உணர்ச்சி பிணைப்பு உங்கள் மனைவியோடு உங்கள் கணவனோடு இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் படுக்கையை நீங்கள் பகிர்ந்து கொண்டு இருவரும் ஓரிடத்திலே தினசரி நீங்கள் படுத்து உறங்கினால் ஆழ்ந்த உணர்ச்சி பிணைப்பு இருவருக்கு மத்தியிலே உருவாகிறது. ஒன்றாக உறங்கக்கூடிய இரண்டு உடல்கள் அருகருகே உறங்கும் பொழுது தம்பதியருக்கு இடையிலே நெருக்கம் உண்டாகிறது, நம்பிக்கை அதிகம் உண்டாகிறது, பாதுகாப்பு இருவருக்கும் உண்டாகிறது, அன்பு என்கிற உணர்வு மேலோங்குகிறது. எதுக்காக சம்பாதிக்க போறோம்? குடும்பத்துக்காக. எதுக்காக வாழ்க்கை? குடும்பத்துக்காகத்தான். அந்த கணவனுக்காக, அந்த மனைவிக்காக. கணவன் மனைவி திருமணம் பண்ண பிறகுதான் அந்த வீடு, காரு, பங்களா, தொழில், பேரு, புகழ், பாரத ரத்னா விருது வாங்கணும், பத்ம பூஷன், பத்ம விபூஷன் இந்த விருதுகளை நோக்கி நகர வேண்டும், பெரிய இசையமைப்பாளர் ஆகணும், பெரிய டைரக்டர் ஆகணும், பெரிய நடிகர் ஆகணும். இதெல்லாம் அந்த குடும்பம் என்கிற கணவன் மனைவி உறவு, அந்த பிள்ளைகள் என்கிற உறவு, அந்த குடும்பம் கட்டமைக்கப்பட்ட பிறகுதான் பொருளாதாரத்திற்கான பொறுப்புகளை அதிகமாகுது. கடன் எங்கே உண்டானுச்சு? குடும்பத்துக்காக செலவு செய்யும் போது உண்டானுச்சு. அப்ப இந்த குடும்பம் என்பது எங்கிருந்து துவங்குகிறது? கணவன் மனைவியிடமிருந்து துவங்குகிறது. அங்க அந்த அன்பு பிணைப்பு, அன்பு உணர்வுங்கிறது பிரமாதமா இருந்தா என்ன ஆகும்? படுபயங்கரமா செல்வ வளர்ச்சி உண்டாகும். மன அழுத்தம் என்பதே இருக்காதுங்க. கணவன் மனைவி இருவரும் அருகருகே படுத்து உறங்குகிற காரணத்தால் மன அழுத்தம் என்பது இருக்கவே இருக்காது. கைகளை பிடித்து பேச வேண்டும். கையை பிடிச்சு பேசினா காசு வருமா? ஆமாங்க, கையை பிடிச்சு பேசினா காசு வரும். கட்டி பிடிச்சு பேசினா காசு வருமா? ஆமாங்க, புருஷன் முன்னாடி பக்கத்துல படுத்துவோம்னா காசு வரும். புருஷன் முன்னாடி கட்டி பிடிச்சு பேசினா காசு வரும். புருஷன் முன்னாடி கையை பிடிச்சு பேசினா காசு வரும். நான் இன்றைக்கு உத்தரவிடுகிறேன், ஒவ்வொரு கணவனும் தன்னுடைய மனைவியின் கைகளை பிடித்து பேசுங்கள். அருகருகே அமர்ந்து பேசும் பொழுது கைகளை பிடித்து பேசி பாருங்க. கைகளை பிடிச்சு பேசுங்க. கைகளை பிடிச்சிங்கன்னா அந்த கைகளை பிடிக்கிறதுக்கான தொடர்புல ஆக்சிடாசின் அதிகமா வெளியாகுது உடம்புல இருந்து. காதல் ஹார்மோன் ஆக்சிடாசின்ங்கிறது, ஆக்சிடாசின் அப்படின்னா காதல் ஹார்மோன்.
காதல் ஹார்மோன் நிறைய உருவாகிறது. காதல் ஹார்மோன் உருவாகும் போது மனம் என்பது, உங்களுடைய உடல் இறுக்கம் என்பது தளர்வு நிலைமைக்கு வரும், லேசா மாறும். உணர்வுகள் வந்து நல்ல அருமையா இருக்கும். ஒரு ஊக்கம் பெற்ற நபராக மாறுவீர்கள். மன அழுத்தம் என்பது இருக்காது, பதட்டம் என்பது இருக்காது. புருஷன் முன்னாடி கட்டி பிடிச்சு பேசுங்க, இனிமே கையை பிடிச்சு பேசுங்க, அருகருக படுத்து உறங்குங்க. இப்ப சயின்டிபிக் என்ன, ஆக்சிடாசின் சுரக்கிறது, காதல் ஹார்மோன் சுரக்கிறது. மிக சிறப்பாக இருப்பீர்கள். குபேர யோகம் கிடைக்கும், செல்வ வளம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழும்போது. இந்த பயலுக்கு ஒரு கால் கட்டு போடணும்னு சொன்னாங்களே, எதுக்கு கால் கட்டுன்னா என்ன? கல்யாணத்தை கால் கட்டு கால் கட்டுன்னு சொன்னாங்க, எதுக்கு கல்யாணம்? கல்யாணம் பண்ணாதான் பூரண, கல்யாணம் பண்ணாதான் அந்த தாலியை போட்டு கல்யாணம் பண்ணும் பொழுதுதான் அங்க ஒரு பூரணத்துவம் ஆகும். பூரணத்துவம் மனசு வந்து அமைதியாகுது. மனசு அமைதியானதான் நிறைய சம்பாதிப்பாரு அப்படிங்கிறதுக்காகத்தான் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது. இங்க என்னடான்னா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஓவர் ப்ரெஷரு, டென்ஷன் ஆயிடுது, இருக்கிற முடி பூரா கொட்டி போயிருது ஆண்களுக்கு. அப்படி இல்லை, அது ஒரு நிம்மதிக்கான ஒரு ஏற்பாடு தான் திருமணம் என்பது. நல்ல தூக்கம், அதுவும் உங்கள் துணையோடு நீங்கள் தூங்கினீர்கள் என்றால், உங்கள் துணையோடு படுக்கையை பகிர்ந்து கொண்டு சிறந்த தரமான தூக்கத்தை நீங்கள் பெற்றால் நீங்கள் வாழ்க்கையில வெற்றி பெறுவது நிச்சயம், வெற்றி பெறுவது நிச்சயம். தரமான தூக்கம். கணவன் மனைவியாக திருமணம் செய்தவர்கள் அருகருகே படுத்து உறங்க வேண்டும். தரமான உறக்கம். அதுங்க நம்ம யாராவது நம்பினோம்னா அவங்களுக்கு என்ன வேணாலும் செய்வோங்களே, நம்ம நம்பக்கூடியவருக்காக என்ன வேணாலும் செய்வோம். அவங்ககிட்ட ஒரு சேஃப்டியை நம்ம உணர்வோம், சேஃப்டியை நம்ம உணர்வோம். அப்போ கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த உறவு நமக்கு ஓய்வை தருவதற்காக. இப்போ உறக்கம் ஒருத்தருக்கு வரலன்னு வச்சுங்களேன், இன்னொருத்தருக்கு உறக்கம் வர்றது ஹெல்ப் பண்ணணும். கை கால் அமுக்கி விட்டு, கால் அமுக்கி விட்டு, தலையை அமுக்கி விட்டு ஹெல்ப் பண்ணணும். தூக்கமின்மையை போக்குவதற்கு இணையர் ஹெல்ப் பண்ணணும், உதவி செய்யணும். அந்த உதவி செய்யும் பொழுது, ஆறுதலும் தேர்தலும் தரும் பொழுது நிம்மதியான உறக்கம், ஆழ்ந்த உறக்கம், நல்ல டீப் ஸ்லீப், அந்த இரவு முழுவதும் நீண்ட நெடிய உறக்கம், ஒரு தரமுடைய சிறந்த உறக்கத்தை உங்களுடைய இணையர் பெறுவதற்கு அருகருகே நீங்கள் படுத்து உறங்கினால்தான் அவருக்கு ஏன் உறக்கமில்லை என்பதை கண்டுபிடித்து தலையில மசாஜ் பண்ணலாம், புருவத்தை அப்படியே தடவி கொடுக்கலாம், கைகால அழுத்தி விடலாம், விரல்களை அழுத்தி விடலாம். அவர் உறங்குறதுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து அவரை நிம்மதியா உறங்க வைக்கலாம் அருகருகே படுத்து உறங்கும் போது. சில குடும்பங்கள் என்ன செய்றீங்க, மனைவி உறங்கின பிறகு கணவன் லேட்டா வந்து உறங்குறாரு, வேலைக்கெல்லாம் போயிட்டு லேட்டா வராரு. இவங்க குழந்தைகளை உறங்க வச்சுட்டு அப்படியே உறங்கிடுவாங்க, மனைவி அப்படியே உறங்கிடுவாங்க. சில வீடுகளில் 2-3 ரூம் வச்சிருக்கிறீங்க, ஆளாளுக்கு ஒரு ரூம்ல படுத்து உறங்குறீங்க, படுத்து உறங்குறீங்க. அப்படி தூங்காதீங்க. செல்வ வளம் வேண்டுமா, குபேர வளம் வேண்டுமா? நிம்மதியான தூக்கத்தை ஊக்கப்படுத்துங்கள், ஆழ்ந்த உறக்கத்தை ஊக்கப்படுத்துங்கள், தூக்கமின்மையை போக்குங்கள். கணவன் மனைவி இருவரும் ஓரிடத்தில் படுத்து உறங்கினால் செல்வ வள குபேர யோக பண குவியல் அற்புதமாக உங்களுக்கு குவியும்.
உங்க வாழ்க்கை துணை தூங்குவது அப்படிங்கிறது அவங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்தது. அப்ப அந்த ஆரோக்கியம் நமக்கு முக்கியம் தானே. அப்ப அவங்கள நல்லா உறங்க வச்சீங்கன்னா அவங்க ஆரோக்கியத்திற்கான போக்கை நீங்கள் அதிகப்படுத்தலாம். உறங்கும் போதுதான் ஹீலிங் நடக்கும். ஆட்டோமேட்டிக் ஹீலிங் மிஷின் இந்த உடம்புங்கிறது தன்னைத்தானே குணப்படுத்துகிற நிகழ்ச்சி தூங்கும் போது தான் நடக்கும். ஒன்றாக உறங்கும் போது உடல்நல பிரச்சனைகள் எல்லாமே நீங்குது, மன அழுத்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்குது. மன அழுத்தத்துக்கு ஒரு ஹார்மோன் இருக்கு, ஒரு ஹார்மோன். அந்த ஹார்மோனுக்கு பேரு ஹார்டிசோலின் அப்படின்னு பேரு. அந்த மன அழுத்தத்துக்கான ஹார்மோன் இருக்குல்ல ஹார்டிசோலின், அது வந்து குறைஞ்சிரும். அது குறைஞ்சு ரொம்ப சிறப்பா நீங்க என்ன பண்ணிடுவீங்கன்னா மன அழுத்தம் இல்லாம உறங்கிடுவீங்க. அதுக்காக தான் அவங்கள வந்து நீங்க கட்டி பிடிங்க, கையை பிடிங்க அப்படிலாம் சொன்னேன்ல, அது எதுக்கு? அதுவும் ஒரு ஹார்மோன் தான். என்ன ஹார்மோன்? காதல் ஹார்மோன் சுரக்கிறதுக்கு. ஆக்சிடாசின் அப்படிங்கிற காதல் ஹார்மோன் சுரந்து மிக சிறப்பா இருப்பீங்க. அப்போ ஒன்னா படுத்து உறங்கும் போது நெகட்டிவ் ஹார்மோன் என்ன ஆகுது? குறையுது. பாசிட்டிவ் ஹார்மோன் என்ன ஆகுது? அதிகமாகுது. படுக்கையை பகிர்ந்து கொள்ளுங்கள். தூக்கம் சுழற்சி முறையில் சிறப்பாக இருக்கும். இவர் ஒரு 6 ஹவர் டைட்டாக இருப்பார், டைட்டா உறங்குவார். அப்புறம் அவங்க ஒரு 6 ஹவர் டைட்டா இருப்பாங்க. ரெண்டு பேரும் படுத்து உறங்கி பாருங்களேன் ஒன்னா, ரொம்ப சிறப்பா இருக்கும். கொஞ்ச நாளைக்கு எப்படி இருக்கும்னா இவங்க ரொம்ப நல்லா தூங்குவாங்க, இவர் நல்லா உறங்க மாட்டார். அப்புறம் இவர் நல்லா உறங்குவார் 2 நாளைக்கு, அவங்க உறங்க மாட்டாங்க. அப்புறம் அரை இவங்க நல்லா இருப்பாங்க, அரை இவங்க நல்லா இருப்பாங்க, அரை அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் சொல்லிப்பா இருக்கும். இப்படி இருக்கும். இப்படியே போக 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 கொஞ்ச நாள் போக போக இருவருக்குமே இந்த தூக்க சுழற்சி என்பது ஒழுங்குபடுத்தப்பட்டு நோய் எதிர்ப்பு சக்தியினுடைய செயல்பாடு அதிகமாகியே தீரும். உடம்புல ஆரோக்கியம் கிடைக்குது, செல்வம் கிடைக்குதுங்க. ஹெல்த் அண்ட் வெல்த் ரெண்டுமே கிடைக்குது. கணவன் மனைவி இருவரும் ஓரிடத்தில் உறங்கும் போது ஹெல்த்தும் கிடைக்குது, வெல்த்தும் கிடைக்குது. அதனால தான் நான் ஜூன் 1ல இருந்து ஜூன் 30 வரைக்கும் 30 நாள் நான் வந்து ஹெல்த் அண்ட் வெல்த் ரெண்டையும் இம்ப்ரூவைஸ் பண்ணி தரேன்னு சொல்லி நான் வந்து அறிவிப்பு கொடுத்தேன். ஆன்லைன் கிளாஸ் உங்க எல்லாருக்கும் உண்டு அப்படின்னு. குபேர யோக செல்வ வள பயிற்சி, உடம்பையும் ஆரோக்கியமாக செல்வ வளமாக மாத்துறோம், உடம்பையும் தங்கமாக மாத்துறோம், உங்க வாழ்க்கையில உங்க சம்பாத்தியத்தையும் தங்கம் தங்கமாக மாத்துறோம். தங்கம் ஸ்கொயர்டு பயிற்சி. அதுக்காக தான் ரெண்டுமே ஹெல்த் அண்ட் வெல்த்னு பயிற்சி வச்சோம். எல்லாருக்குமே அந்த பயிற்சி நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க அத்தனை பேருக்கு நீங்கள் சொல்லி எல்லாரும் பயிற்சியில் தினசரி கலந்துக்க வைக்கலாம். தினசரி 7 மணிக்கு பயிற்சி, 7 மணிக்கு ஆன்லைன் மூலமாக பயிற்சி. பாருங்க, கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக உறங்கும் போது உடல் நெருக்கம் தாண்டி மனதிற்கான நெருக்கத்தை உண்டாக்குவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக உருவாகுது. தம்பதிகள் இருவரும் ஒன்றாக ஒரு இடத்தில் உறங்கும் போது உறங்குவதற்கு முன்னே சில உரையாடல்கள் வரும், அரவணைப்பு உண்டாகும், இன்னும் சில வகையான பாசங்கள் உருவாகும். இன்னும் என் வாயிலிருந்து வார்த்தைகளால் உங்களிடம் விவரிக்கப்பட முடியாத அளவுக்கான சில பாச வெளிப்பாடுகள் அங்கே நடக்கும். கணவன் மனைவிக்கு இடையில வந்து தேக ரீதியாக, காதல் ரீதியாக ரொமான்ஸு, செக்ஸு, லவ் எல்லாமே வெளிப்படும். உணர்ச்சியின் ரீதியாக ஒரு தொடர்பு அங்கே கணவன் மனைவிக்கு இடையில நல்ல பாச பிணைப்பு வந்து உண்டாகும்.
அந்த பிணைப்பு அதிகமாகி போகும் கணவன் மனைவிக்கு இடையில. மனைவி தான் செல்வம். மனைவியோட இணையக்கூடிய அந்த கணவனுக்கு மிக சிறந்த எனர்ஜி உண்டாகும். மனைவி என்பவள் பவர் ஹவுஸ். அந்த பவர் ஹவுஸோட கணவன் உறங்குனா தான் அந்த பவர் வந்து ரிசீவ் ஆயிட்டு இருக்கும். பிஸியான வாழ்க்கை, நான் அங்கே நைட்டு போய் தூங்குறது அப்படின்னு சில பேர் வந்து ஆஃபீஸ்லேயே தூங்கிடுறீங்க. தப்பு. உங்கள் வாழ்க்கை துணையுடன் நேரம் செலவிட வேண்டும். நேரம் செலவிட வேண்டும். பிஸியான உலகமாக இருந்து நீங்கள் போய் உறங்கலை அப்படின்னா என்னத்தை பிஸி பிஸின்னு இப்போ என்ன சம்பாதிச்சு கோடியோட கொண்டு வந்துட்டீங்களா? என்ன இல்லை இல்லை, ரெண்டு பேரும் ஒன்றா உறங்கி பாருங்க, காசு வரும். ஒரு மாதம் ரெண்டு பேரும் ஒன்றா உறங்குங்க, காசு எப்படி வருது பாருங்க, காசு பணம் வரும். தாந்திரிக பயிற்சி இது. தாந்திரிகம், தாந்திரிகம். நேரத்தை தேர்ந்தெடுத்து சரியாக இருவரும் ஒரே நேரத்தில் படுத்து உறங்குவதற்கான நேரத்தை உண்டாக்கி நீங்கள் படுப்பதற்கு உங்களுக்கு வேண்டுமானால் இப்போ சொல்றதை கேட்டு சிரமமான காரியமா இருக்கும் சில பேருக்கு. எங்க உங்க புருஷனோட படுத்துங்கன்னு சொல்றேங்க, எங்க உங்க பொண்டாட்டியோட படுத்துங்கன்னு சொல்றேங்க. என்னங்க நீங்க இதுக்கு நேரம் இல்லைங்கிறீங்க, அங்க போக முடியல, இங்க போக முடியல, வேலை இருக்கு, அங்க இருக்குங்க. என்னங்க உங்க வீட்டுல உங்க பொண்டாட்டியோட உங்க புருஷனோட படுத்துங்கிறேன், இதுவே முடியாது முடியாதுங்கிறீங்க எல்லாரும். ஏங்க கொஞ்சமாச்சும் நியாயம் இருக்காங்க? கொஞ்சமாச்சும் நியாயம் இருக்கு. என்னங்க நான் சொல்றேன், உங்க வீட்டுல உறங்குன்னு சொல்றேன், உங்க புருஷனோட உறங்குன்னு சொல்றேன், முடியாதுங்கிறீங்க. உங்களுக்கு சிரிப்பு வேற வருது இதுல. ரெண்டு பேரும் ஒரு இடத்துல படுத்து உறங்குனா எவ்வளவு ஒரு சந்தோஷமா வாழ்க்கை, எவ்வளவு ஒரு எனர்ஜியா இருக்கும். படுத்து தூங்குங்க போதும், சந்தோஷமா இருப்பீங்க. இப்போ சில பேர் கேட்பீங்க, படுத்து தூங்கும்போது தியானம் பண்ணணுமா? நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், படுத்து தூங்கினா மட்டும் போதும். படுத்து தூங்கும்போது யோகா பண்ணணுமா? ஒன்றும் பண்ண வேணாம். ரெண்டு பேரும் ஒரு இடத்துல படுத்து முதல்ல உறங்குங்க, போதும் போதும், அது போதும். தரமான நேரமாக அந்த நேரம் மாறும். ஒன்றாக உறங்க துவங்கினால் ஒவ்வொரு நாளும் தரமான உறக்கமாக அது மாறும். ஒருவருக்கொருவர் தன்னைத்தானே அர்ப்பணித்துக் கொள்ளுவீர்கள். காலம் போக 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 உங்களுடைய நட்பு, உங்களுடைய அன்பு, உங்களுடைய பாசம், உங்களுடைய காதல், உங்களுடைய காமம் எல்லாம் ஆழமாகும். உங்களுடைய பிணைப்பு ஆழமாகி போகும். தனக்கு ஒரு துணை இருக்கிறார் என்கிற நம்பிக்கை அதிகமாகும். மன அழுத்தம் இல்லாமல் போகும். நம்மளை யாரு பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நிச்சயமற்ற உணர்வு நிறைய பெண்கள் மனதிலையும் நிறைய ஆண்கள் மனதிலையும் இருக்கிறது. அந்த நிச்சயமற்ற உணர்வு இருக்குல்ல, அது போய் பாதுகாப்பு உணர்வு மேலோங்கும். உறுதியாக இருப்பீர்கள். பாதுகாப்பு உணர்வு வந்தே தீரும். நிதானமாக இருப்பீர்கள். வசதி வாய்ப்பாக வாழ்வீர்கள். காரு பங்களான்னு வாங்குவீங்க. வேலையில பதவி உயர்வாகும். வெளியில போய் சம்பாதிக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ நம்ம குடும்பத்துக்காக சம்பாதிக்கிறோங்கிற ஒரு பாசிட்டிவான எண்ணம் வரும். இப்ப புருஷன் பொண்டாட்டி சண்டையில இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புருஷன் சம்பாதிக்கிறதுக்கு போறாரு, போய் அங்க போய் உட்காந்து வந்துக்கிட்டு சம்பாதிக்கலாம்னு பாக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பதவி உயர்வுக்காக ஒரு நிறைய வேலை பார்க்க வேண்டியிருக்கும்.
என்ன குடும்பத்திலே பெரிய சண்டை, நமக்கு என்ன சரியா தூக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை, இது ஒரு குடும்பம், இதுக்காக சம்பாதிச்சுக்கிட்டு அப்படிங்கிற நெகட்டிவ் மைண்ட் வந்துச்சுன்னா அவரால் சம்பாதிக்க முடியுமா? முடியாது இல்லை. அதனாலதான் சொல்றேன், பாசமா இருந்தாக்க நம்ம குடும்பத்துக்கு எதையும் செய்யணும். இமய மலையா தங்க மலையா மாத்தி வெட்டி கொண்டு வந்து வீட்டுல வீசணுமா இல்லையா? அதுக்கு கணவன் மனைவி ஒத்துமை வேணும், ஒத்துமை வேணும். நிதானமாக வாழலாம், வசதியாக வாழலாம். தூக்கத்துல சில பேருக்கு மூச்சு திணறல் உண்டாகும். அந்த மூச்சு திணறல் அப்படிங்கிறது அமைதியற்ற மனதிற்கான, அமைதியற்ற நுரையீரலுக்கான, அமைதியற்ற மூச்சுக்கான ஒரு நோய்க்கான ஒரு அறிகுறி அது. அது அமைதிக்கற்ற ஒரு நோய் அறிகுறி அது. அப்ப தூக்க கோளாறுகள் உள்ளவர்கள் துணையோடு உறங்கினால் தூக்க கோளாறுகள் நீங்கும். ரொம்ப இப்ப சில பேர் உடனே என்ன கேட்பீங்கன்னா, நான் என் புருஷனோட தூங்கிட்டாலும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. நான் ஒரு பயிற்சியில சொன்னேன், எல்லாரும் வந்து அவங்கவுங்க அவங்க கணவன் மனைவியோட வராங்கன்னு. ஒரு மனைவி சொன்னாங்க, ஆ அப்படின்னாங்க. என்னம்மா 100 பேர் உட்காந்துருக்க கூட்டத்தில் ஆ ஆ அப்படிங்கிறீங்களே அப்படின்னு. அதுக்கு அந்த மாதிரி சொன்னாங்க, அந்த ஆளு விடுற கொரட்டைக்கு எங்கெங்க நம்ம தூங்குறது? 10 கிலோமீட்டர் அந்த பக்கம் தூங்குனா கூட அந்த ஆளு விடுற கொரட்டை சவுண்டில் மனுஷன் உறங்க முடியுமாங்க? அவன் ஒரு மனுஷன், அவன் கூடவெல்லாம் எப்படிங்க மனுஷன் தூங்குறது? அதெல்லாம் தூங்க முடியாதுங்க. அவன் விடுற கொரட்டைக்கு நாங்க எங்க அவரோட தூங்குறது அப்படின்னு சொல்லி அது ரொம்ப இதாக சொன்னாங்க அவங்க. அப்புறம் கொரட்டை இடையூறு உண்டாகிறதுக்கு அப்புறம் கொரட்டைக்கு அவங்களுக்கு சொன்னேன், என்னென்ன பயிற்சிகள்லாம் பண்ணீங்கன்னா கொரட்டை சரியாயிரும்னு. அப்போ அவர் வந்து கொரட்டையை சரி பண்ணிட்டு அப்புறம் எல்லாம் இப்போ ஒன்றா ஒரு இடத்துல உறங்குறாங்க. இப்படி கொரட்டை எழுப்புறது இருந்தால் அந்த கொரட்டை எழுப்பக்கூடியதற்கான அந்த அறிகுறிகளை, கொரட்டை ஏன் உண்டாகுதுங்கிறத பார்த்து சரி பண்ணிக்கணும். சரி பண்ணிட்டு நம்ம பயிற்சிகள் எல்லாம் நம்ம நிறைய நான் சொல்லித்தர்றேன், கேட்டு எல்லாம் ஃபாலோ பண்ணி கொரட்டையை சரி பண்ணிக்கோங்க. ஒன்றா படுத்து உறங்குங்க. இப்போ நீங்கள் வந்து தம்பதியர் அருகருகே படுத்து உறங்கும் போது அங்கே படுக்கையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிகழ்வையும் தாண்டி தங்கள் கனவுகளை பகிர்ந்து கொள்ள முடியும், தங்கள் இலக்குகளை பகிர்ந்து கொள்ள முடியும், தங்கள் எதிர்கால திட்டங்களை பகிர்ந்து கொள்ள முடியும். ஏன்னா இரண்டு பேருக்கும் நேரம் கிடைக்குது இல்லை இங்க. இரண்டு பேருக்குமே பொதுவான நோக்கங்கள் இருக்கும். அந்த நோக்கங்களை வந்து இரண்டு பேரும் பேசிக்க முடியும். இதுக்கு பேர் வந்து கூட்டுறவுன்னு சொல்லுவாங்க. கூட்டுறவு வங்கின்னு சொல்றீங்கல்ல, கூட்டாண்மை அப்படின்னு படிச்சிருப்பீங்க பள்ளிக்கூடத்துல எல்லாம், ஒற்றுமை அப்படின்னு பள்ளிக்கூடத்துல படிச்சிருப்பீங்க. அந்த ஒற்றுமை ரெண்டு பேருக்கு இடையில உருவாகணும். நீங்க ஸ்கூல்ல படிச்சு அப்படியே மறந்துட்டீங்க. அந்த கூட்டாண்மையை, அந்த கூட்டுறவை, அந்த ஒற்றுமையை கணவன் மனைவிக்கு இடையில அந்த உணர்வை வலுப்படுத்தக்கூடிய வேலையை நீங்கள் இதுவரை செய்யல. பள்ளிக்கூடத்தை படிச்சு விட்டுட்டீங்க நீங்க. அந்த கணவன் மனைவி இருவருக்கும் நான் இன்னைக்கு சொல்லித் தருகிறேன், ஒரு கூட்டாண்மை உருவாகும், இணைந்து உறங்குங்கள். தலைவலிங்கிறது வராதுங்க. யாரெல்லாம் புருஷன் பொண்டாட்டி ஒன்னா படுத்து டெய்லி உறங்குறாங்களோ அவங்களுக்கு தலைவலிங்கிறது வராதுங்க. தலைவலியே வராது. நெருக்கமாக கணவன் மனைவி இருவரும் ஓரிடத்தில் படுத்து உறங்க வேண்டும். கட்டி பிடிச்சு உறங்கலாம், கட்டி பிடிச்சு உறங்கலாம், தோள்பட்டையில சாஞ்சுக்கிட்டு உறங்கலாம், அருகருகே உடல் ஒட்டி உறங்கலாம். அது நீங்க டிசைன் டிசைனா உறங்க, எப்படின்னாலும் உறங்குங்க. வாழ்க்கை துணையோட உறங்குங்க.
வாழ்க்கை துணையோட உறங்குங்க. ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும், தூக்கம் நல்லா வரும், காதல் மேம்படும், காமம் மேம்படும், பணம் வரும், ரெண்டு பேருக்கு இடையில நட்புணர்வு நல்லா இருக்கும், மிகச்சிறப்பா இருப்பீங்க. சொகுசான வீடு கிடைக்கும், சொகுசான பங்களா கிடைக்கும், சொகுசான கார் கிடைக்கும், சொகுசா தொழில் அருமையா டெவலப் ஆகும், மைண்டு லேசா இருக்கும், அப்படியே ஆள் பறக்கிற மாதிரி இருக்கும். எந்த நேரமும் ஏன் பிறந்தோம் ஏன் பிறந்தோம்னு கேட்டுக்கிட்டு இருக்க கேள்விக்கெல்லாம் விடை கிடைச்சு நம்ம இந்த குடும்பத்துக்காக தான் பிறந்தோம் அப்படிங்கிறத புரிஞ்சு அந்த அன்புக்கு நீங்க எப்பயுமே அடிமையாகி அன்பை கொடுக்கக்கூடியவராகவும் அன்பை பெறக்கூடியவராகவும் மாறி செல்வ வள லட்சாதிபதி கோடீஸ்வரன் இப்படி மாறிக்கிட்டே இருப்பீங்க. நீங்க குரோர்பதி ஆயிட்டே இருப்பீங்க, சந்தோஷத்துல திளைத்து கொண்டே இருப்பீர்கள், வாழ்வாங்கு வாழ்வீர்கள், வெற்றி பெறுவீர்கள். ஆனந்த தாண்டம் உங்கள் வாழ்க்கையில நிச்சயமா இருக்கும். அதுக்குதான் வாட்ஸ்அப் நம்பர்லாம் கொடுத்து மெசேஜ், பேரு ஊரு, நீங்க வந்து என்ன ஜெண்டர் மெசேஜ் அனுப்பிட்டீங்கன்னா போதும். அவங்கள ஒரு குழுவில் இணைச்சு டெய்லி ஆன்லைன் மீட்டிங் லிங்க் அனுப்பி வச்சு உங்களை மிகச்சிறந்த கோடீஸ்வர குபேர வேலை செல்வ சம்பத்து உள்ள நபராக மாற்றிடுவோம். நிறைய பயிற்சிகள் இருக்கு. ஒரு ஒரு பயிற்சியாக ஒன்று ஒன்றா கொடுப்பாங்களா. நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணணும், உங்கள் பிஸ்னஸில் ப்ராக்டிஸ் பண்ணணும், மைண்டில் ப்ராக்டிஸ் பண்ணணும், மென்டலி ஃபிசிக்கலி ஸ்பிரிச்சுவலி. நிறைய அப்புறம் டயட் வரும், என்னென்ன சாப்பிட்டா காசு வரும்னு ஒரு டயட் இருக்குது. நிறைய வந்து நம்பர்ஸ், எண்களை வச்சு நிறைய பயிற்சிகள் இருக்குது. பணம்னாவே நம்பர் தான் பாருங்க, அது நிறைய பயிற்சிகள் இருக்குது. தந்தையார் எப்படி பார்த்துக்கணும், தாயார் எப்படி பார்த்துக்கணும், மனைவி எப்படி பார்த்துக்கணும், கணவனை எப்படி பார்த்துக்கணும் பயிற்சிகள் இருக்குது. என்னென்ன தொழில் எப்படி ஆரம்பிக்கணும் பயிற்சிகள் இருக்குது. நகைக்கடை ஆரம்பிக்கணும்னா என்ன செய்யலாம் சொல்லித்தர போகிறோம். ஒரு ட்ரேடிங் பண்ணுறேன்னா எப்படி சொல்லித்தர போகிறோம். கிரிப்டோ கரன்சினா என்ன சொல்லித்தர போகிறோம். அதெல்லாம் எப்படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் சொல்லித்தர போகிறோம். கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி, லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி, வீடு வில்லா வாங்கலாமா இல்லை அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீடு வாங்கலாமா இல்லை தனியாக லேண்டு வாங்கலாமா சொல்லித்தர போகிறோம். ஏக்கர் கணக்கில் வாங்கினா நல்லதா அல்லது பிளாட் 1200 ஸ்கொயர் ஃபீட் இடம் வாங்கினா நல்லதா, எந்த ஊரில் வாங்கலாம், எங்கே எப்போ மணி எப்போ டபுள் ஆகும், பணம் எப்போ ட்ரிபிள் ஆகும், எஸ்ஐபினா என்ன, சிப்பில் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு என்ன லாபம் கிடைக்கும், மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன, என்னென்ன ஃபண்டில் வந்து நம்ம வந்து என்னென்ன ஸ்டாக் வந்து வாங்கலாம், எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், முதலீடுகள் அப்படிங்கிறது இவ்வளோதான் இருக்கா, இதுக்கு மேலே இருக்கா, போஸ்ட் ஆஃபீஸுக்கும் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் பேங்க் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ் பேங்க்கும் மற்ற பேங்க்கும் என்ன வித்தியாசம், எப்படின்னா என்ன, ஆர்டினா என்ன, பிபிஎஃப்ங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் வந்து என்பிஎஸ்க்கு போங்க அப்படிங்கிறாங்க. அப்போ என்பிஎஸ்னா என்ன, பிபிஎஃப்னா என்ன, எல்ஐசினா என்ன, எல்ஐசியில் இவ்வளோ ஸ்கீம் இருக்கே எதுக்காக இருக்குது, இப்படி ஒவ்வொன்றுக்கும் விளக்கங்களை சொல்லி ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு புரிய வச்சு மிக சிறப்பான பிரம்மாண்டமான முதலீட்டாளராகவும் மிக சிறப்பான தொழில் அதிபராகவும் மிக சிறப்பான, சில பேர் வேலைக்கு தான் போவேம்பிங்க, மிக சிறப்பான வேலை நிபுணத்துவம் வாய்ந்த திறமையான வேலையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறப்பான ஒரு ஒர்க் பண்ணக்கூடிய அதிசிறந்த விருதுகளையும் பாராட்டுகளையும் தன் திறனையும் வெளிப்படுத்தக்கூடிய தரமான வேலை நிபுணராக உங்களை உருவாக்க முடியும்.
இப்படி பல வகையில் நிறைய பயிற்சிகள் உங்களுக்கு ஆன்மீகமும் அறிவியலும் அதிசயமான அதி அற்புதமான காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்ல பணத்தை எப்படி டெவலப் பண்றது, எப்படி குரோர்பதி ஆகிறது என்கிற அதிசயமான தகவல்களையும் உள்ளடக்கி ஒரு மாத காலம் உங்களுக்கு பயிற்சி நடக்க இருக்குது ஆன்லைன் மூலமா. அதில் கலந்துக்கங்க. கட்டண பயிற்சியும் உண்டு, இலவச பயிற்சியும் உண்டு. கலந்துக்கங்க, நிறைய நன்மைகள் அடைங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க.